வீடுகளை இப்போ ஒரு ஷாக்கிங்கான விஷயத்தை Jacquline பண்ணாங்க. அது என்ன விஷயம் தெரியுமா? ஹலோ ஹலோ டாஸ்க்ல ஜாக்லினுக்கு வர டாஸ்க Arun பண்ற மாதிரி ஸ்ட்ராங்கா இருந்தாரு. அது என்ன டாஸ்க்னு சொல்லிட்டு Jacquline போன்ல கேக்குறப்ப, சப்போஸ் இந்த டாஸ்க்ல மட்டும் Arun தோத்துட்டா டிடிஎஃப்கான எந்த டாஸ்க்குமே இனிமே அவரால் விளையாட முடியாதுன்ற மாதிரி ஒரு ஷாக்கிங்கான விஷயத்த சொன்னாங்க. இதை கேட்ட Jacquline Arun-ஐ தனியா கூப்பிட்டு போயிட்டு எல்லாருமே ஆச்சரியப்படுற மாதிரி, Arun தயவு செஞ்சு எனக்காக இந்த டாஸ்க்கை நீ விளையாட வேணாம். சப்போஸ் இந்த டாஸ்க்ல மட்டும் நீ தோத்துட்டா உன்னால டிக்கெட் டு ஃபினாலேக்குள்ள போக முடியாது. அந்த கில்ட்ட மட்டும் நீ எனக்கு கொடுக்காத, தயவு செஞ்சு எனக்காக இந்த டாஸ்க் நீ விளையாடாதன்ற மாதிரி Arun கிட்ட இங்க ரொம்பவே ரெக்வஸ்ட் பண்ணி Jacquline கேட்டுக்கிட்டாங்க. பட் இதெல்லாம் கேட்ட Arun ஜாக்லினே அதிர்ந்து போற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாரு. பட் அப்படி Arun என்ன சொன்னார்னு சொல்லிட்டு பாக்குறதுக்கு முன்னால இந்த வீடியோக்கு ஒரு ஹண்ட்ரட் லைக்ஸ் டார்கெட்டா வச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் எனக்காக லைக் பண்ணிட்டு எத்தனாவது லைக்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க பண்ற கமெண்ட்டுக்கு நான் கண்டிப்பா ரிப்ளை பண்றேன். கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஆக்சுவலா இந்த விஷயத்தெல்லாம் கேட்ட Arun ரொம்பவே கன்ஃபியூஸா இருந்தாரு. பட் ஆனா தெளிவா ஒரு விஷயத்த சொன்னாரு. உனக்காக நான் கேம் பிளே பண்றேன்னு சொல்லிட்டேன், உனக்காக நான் விளையாடவே தீர்வுன்ற மாதிரி ஸ்ட்ராங்கா இருந்தாரு. ஆனா ஜாக்லினுக்கு Arun-ஐ விளையாட வைக்க சுத்தமா இன்ட்ரெஸ்ட் இல்ல. எவ்வளோ ரெக்வஸ்ட் பண்ணி Arun நீ விளையாடவே கூடாதுன்னு சொன்னதுக்கு அப்புறமா தான் Arun நான் விளையாடலன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாரு. எனக்காக Arun விளையாடலன்ற மாதிரி Jacquline வீட்டுக்குள்ள போய் சொல்றப்ப, என்னது ஜாக்லினுக்காக Arun-ஏ விளையாடலையா அப்படின்ற மாதிரி எல்லாருமே செம்ம ஷாக் ஆனாங்க. பட் ஆனா உண்மை Jacquline Arun-க்கு தான் தெரியும். Arun-ஓட கேமை சேவ் பண்றதுக்காக Jacquline தான் Arun-ஐ விளையாட வைக்கலன்னு சொல்லிட்டு Arun டிடிஎஃப் ஜெயிக்கணுன்றதுக்காகவே Jacquline இப்படி ஒரு விஷயத்த பண்ணிருக்காங்க. ஜாக்லினோட இந்த செயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு எத்தனாவது லைக்னு சொல்லிட்டு சொல்லுங்க. கண்டிப்பா உங்க கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்றேன். Thank you for வாட்சிங்.